வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. 77வது குடியரசு தின விழாவில் சென்னை திருவொற்றியூர் 7வது வட்டத்தில் உள்ள கார்கில் வெற்றி நகரில் அமைந்துள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. கார்த்திக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியேற்றி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி மற்றும் இனிப்புகளையும் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சான்றிதழும் மற்றும் பரிசுகளையும் வழங்கினார். பிறகு பொது அறிவு கேள்வியும் மாமன்ற உறுப்பினர் மாணவர்களிடம் கேட்கப்பட்டன. இதில் சரியான பதில் சொன்ன மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
சமமானவர்கள், எல்லாருக்கும் சம உரிமை அப்படின்றது தான் நமக்கு நம்மளோட முன்னோர்கள் சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் 1950ல இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இயக்கியிருக்காங்க. ஸோ நீங்க அதுபடி நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும்? நம்மளோட ரைட் எல்லாருக்குமே எந்த உயர்ந்த பதவி போறதுக்கும் நமக்கு ரைட்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம நல்லபடியா படிச்சு ஒழுக்கத்தோட நம்ம முன்னேறணும். நீங்க டீச்சர் சொல்றதெல்லாம் கேட்டு நல்லா படிச்சு வரணும். சரியா? புரியுதா? சரி, எல்லாம் ரொம்ப டயர்டா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சீக்கிரம் முடிச்சுட்டு ஸோ இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஹெச்எம் டீச்சரும் அவரோட
Chorus song group song.
தயவு செய்து ஆசிரியர் பெருமக்கள்லாம் எங்க பக்கத்துல வந்துருங்க. வாங்க. ஒன்னாம் வகுப்பு எங்க இருக்காங்க? ஒன்னாம் வகுப்பு இவங்களா? வா பாப்பா, கேளுங்க. மாம்பழம் எந்த மரத்துல வளருது?
எந்த மரத்துல
ஆலமரமா? Very good. ஆலமரமா? Very good, very good.
மாம்பழம் எந்த மரத்துல வளருது?
மாம்பழம் எந்த மரத்துல வளருது? ஆலமரமா?
எட்டாம் வகுப்பு. எந்த பறவையால் பறக்க முடியாது? எந்த பறவையால் பறக்க முடியாது? ஆ? வாத்தா? வாத்தா வாத்து பறக்குமே, பாத்திருக்கியா?
அவன் தான் சார் ஃபர்ஸ்ட் சொன்னான் பெண்குயின். ரோனக்.
வாங்க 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 வாங்க. வகுப்பு இந்த லாஸ்ட். மிகச்சிறிய கண்டம் எது?
மிகச்சிறிய இல்ல சார், கான்டினென்ட்.
ஆசிரியர் பெருமக்கள் தான் கவனிங்க. உலகின் மிகப்பெரிய சிறிய கண்டம் எது? தெரியலையா?
இது கொஞ்சம் அவுட் ஆஃப் சிலபஸ் சார்.
ஒளி விளக்கை கண்டுபிடித்தவர் யார்? ஒளி விளக்கை கண்டுபிடித்தவர் யார்?
எம்ஜிஆர். எம்ஜிஆர்.
லைட்டா? லைட்டை கண்டுபிடித்தவர் யாரு? யாரு தெரியலையா? எல்லாரும் தெரிஞ்சுக்கிறீங்க.
இங்க பாருங்க.
நாலாவது இங்க இருக்கீங்களா? தீபங்களின் திருவிழா என்று அழைக்கப்படும் திருவிழா எது? தீபங்களின் திருவிழா. எல்லாருமே கார்த்திகை தீபமா? நல்லா கேள்வி, நல்லா முதல்ல சொல்லல, யாருமே சொல்லல. எந்த வெப்பநிலை தண்ணீரில் எந்த வெப்பநிலையில் தண்ணீர் கொதிக்கிறது?
Boiling point of the water. எத்தனை செல்சியஸ்?
எத்தனை செல்சியஸ்?
எத்தனை செல்சியஸ்? தண்ணி எத்தனை செல்சியஸ்ல கொதிக்கும்னு கேக்குறாங்க.
தெரியல, நெக்ஸ்ட்.
சரி, தெரியலையா? உலகின் மிகப்பெரிய பறவை எது? தெரியல. கொக்கா? ஏய், என்ன கொக்கு வாத்துன்ற? தேங்க்யூமா.